إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. قال رسول الله صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. رواه البخاري. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுத்தான். அந்த மாதத்தில் நோன்பு வைத்தோம், தராவீஹ் தொழுதோம், ஜக்காத்து கொடுத்தோம், சதக்கா கொடுத்தோம், நம்மால குர்ஆன் திலாவத்து பண்ணோம். மாஷா அல்லாஹ் தபாரக் அல்லாஹ், நம்மால முடிஞ்ச இபாதத்துகளை அந்த மாதத்தில் நாம் செய்துவிட்டு பெருநாள் தொழுகையை முடித்து இந்த பெருநாளுடைய ஹுத்துபாவில் நாம் எல்லாம் ஒன்று கொண்டிருக்கிறோம். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த நேரத்தில் என்னுடைய தலைப்பு என்னன்னு சொன்னா இரையச்சம் உள்ளவர்களின் பண்புகள். தலைப்பு என்ன? இரையச்சம் உள்ளவர்களின் பண்புகள் அப்படிங்கிறது இன்றைய தலைப்பு. தலைப்புக்கு நுழைவதற்கு முன்னால ஒரு அறிவிப்பு செஞ்சிடறேன். யாரு யாருக்கு தொழுகை கிடைக்கலையோ, சில பேர் லேட்டாக வந்திருக்க கூடும், சலாம் கொடுத்த பிறகு வந்திருக்க கூடும். அப்படி வந்த ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, நீங்க பயப்பட வேண்டாம், தடுமாற வேண்டாம். ஹுத்துபாவுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாங்க மறுபடியும் தொழு வைப்போம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி. அதனால ஹுத்துபாவை கேளுங்க, எங்கே நீங்க அங்க இருக்குன்னு சொல்லிட்டு போக வேணாங்கிறது அன்பான வேண்டுகோள். தலைப்புக்கு வந்துடுறேன். தலைப்பு என்ன? இரையச்சம் உள்ளவர்களின் பண்புகள் அப்படிங்கிறது தலைப்பு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நோன்புடைய நோக்கம் என்ன, நோன்புடைய தத்துவம் என்ன என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகிற போது, நோன்பினுடைய நோக்கம் என்பது உங்களுக்கு இரையச்சத்தை ஏற்படுத்துவது, இரையச்சம் உள்ளவர்களாக உங்களை ஆக்குவதுதான் நோன்பு தரக்கூடிய பிரதானமான பாடமாக திருமறை குர்ஆனில் பேசுகிறான். அப்ப நோன்பின் மூலமாக அல்லாஹ்வுடைய பயத்தை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய பயத்தை நாம் அதிகரித்திருக்கிறோமா இல்லையா? இந்த இரையச்சம் உள்ளவர்களுடைய பல்வேறு பண்புகள்ல மூன்று பண்புகளை நான் இன்றைக்கு உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகிறேன். அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யாரிடத்தில் இரையச்சம் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த மூன்று பண்புகளும் இருக்கும். யாரிடத்தில் இந்த மூன்று பண்புகள் இருக்கின்றனவோ அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று நான் சொல்லவில்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பேசுகிறார். இதுல இரையச்சமுள்ளவர்களுடைய முதல் பண்பாக திருமறை குர்ஆனின் சூரா ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய தண்ணி தண்ணி தேவைப்படுறவங்க மட்டும் கொடுக்கல, எல்லாத்துக்கும் வேண்டாம். நான் ஒரு காம நேரத்துல இன்ஷால்லா முடிச்சிருவேன். ஒரு காம நேரத்துல தேவைப்படுறவங்க மட்டும் தண்ணியை வாங்க, இல்லாட்டி இப்படி வந்துருங்க. சரி, ஹாய், சரியா? இரையச்சம் உள்ளவர்களுடைய பண்பாக அல்லாஹ் சொல்லும் போது திருமறை குர்ஆன்ல சூரா ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்தில் அந்த மூன்று பண்புகளை அல்லாஹ் பேசுகிறான். முதல் பண்பு என்ன என்று சொன்னால், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ரா, இரையச்சம் உள்ளவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில தான தர்மம் செய்வார்கள். தான தர்மம் எப்படி பண்ணுவாங்கன்னு சொன்னா, ஃபிஸ்ஸர்ரா, அவர்களுக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை கொடுத்திருந்தால் அந்த வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்தாற்போல் தர்மம் செய்வார்கள். வல்லர்ரா, வசதி வாய்ப்புகள் இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஏழைகளாக இருந்தால் அந்த ஏழ்மைக்கு தகுந்தமா என்ன செய்வாங்க, தர்மம் பண்ணுவாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில யார் தர்மம் பண்றாங்களோ அவர்கள் இரையச்சம் உள்ளவர்கள், அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று முதல் பண்பாக, இரையச்சம் உள்ளவர்களுடைய முதல் பண்பாக அவங்க தான தர்மம் பண்ணுவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம மார்க்கத்துல தான தர்மம் பண்ணுவது, ஜக்காத்து கொடுப்பது, சதக்கா கொடுப்பதெல்லாம் இன்றியமையாத ஒன்று என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். நம்ம பண்ணக்கூடிய தர்மம் இருக்கு பாத்தீங்களா, இந்த தர்மத்தை பற்றி எப்படியெல்லாம் ஹதீஸ் வரும் என்று சொன்னால், இமாம் திர்மிதி அவர்கள் தங்களுடைய ஜாமிஉ திர்மிதியில இந்த ஹதீஸை பதிவு பண்ணுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு ஆட்டு அறுத்து என்ன பண்ணுவாங்க, சதக்கா பண்ணுவாங்க. ரசூலுல்லாஹ் சதக்கா பண்ணாம யார் பண்றது, ஆயிஷா நாயகி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஆட்டை அறுத்து வந்து சதக்கா பண்ணுவாங்க. ஒரு ஆட்டை அறுத்து சதக்கா பண்ணிவிட்டு அந்த எல்லா கறியையும் ஏழை எளிய மக்களுக்கு சதக்காவா கொடுத்துருவாங்க. ஒரு ஆட்டின் தொடையை தவிர, ஒரு ஆட்டுடைய அந்த தொடை பகுதி இருக்கு பத்தியல, தொடை பகுதியை தவிர பாக்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கொடுத்து போட்டு வீட்டுக்கு வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயிட்ட கேட்டாங்க, ஆயிஷாவே, நீ தர்மமாக எதை கொடுத்து விட்டாய், நமக்காக எதை வைத்திருக்கிறாய் அப்படின்னு கேட்டாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எதுவுமே இல்லை ஒரு தொடையை தவிர. அதான யதார்த்த, எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்கல்ல, எதுவுமே இல்லை ஒரு தொடையை தவிர அப்படின்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயுடு சொன்னாங்க, ஏமா நீ அப்படி சொல்லாத, உல்டாவா மாத்தி சொல்லு. எப்படி சொல்லு? எல்லாமே இருக்கிறது, எதை கொடுத்துட்டாங்களோ அது இருக்குதுன்னு சொல்லு, எது இருக்குதோ அதை இல்லைன்னு சொல்லு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உல்டாவா சொல்லி கொடுக்குறாங்க. ஆயிஷா நாயகி, யா ரசூலல்லாஹ், எதுவுமே இல்லையே, எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்டன, எல்லாத்தையும் தர்மம் பண்ணிட்டன, ஒரு தொடதானே இருக்குது அப்படின்றாங்க.
திருப்பி ரசூலுல்லாஹ் இல்லம்மா நீ அப்படி சொல்லாதமா, எல்லாமே இருக்குது, கொடுத்தது இருக்குன்னு சொல்லு, இருக்கிறத இல்லைன்னு சொல்லு என்று சொல்லிவிட்டு, நீ குர்ஆனை பார்க்கவில்லையா? திருமறை குர்ஆனில் சூரத்துன் நஹல் என்று சொல்லக்கூடிய பதினாறாவது அத்தியாயத்தில் தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். மா இந்தக்கும் என்ஃபது வமா இந்தல்லாஹி பாக், எதை நீங்கள் உங்களுக்காக வைத்துக் கொண்டீர்களோ அது உங்களை விட்டும் தீர்ந்து போகக்கூடியது. உங்களுக்காக வச்சுக்கிட்டீங்கல்ல, அது உங்களை விட்டும் தீர்ந்து போகக்கூடியது. வமா இந்தல்லாஹி, எதை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் கொடுத்து விட்டீர்களோ பாக்கின், அதுதான் பாக்கியானது. அப்ப கொடுத்ததான் பாக்கி, இருக்கிறது என்ன? தீர்ந்து போகக்கூடியது. அதனால எப்படி சொல்லணும்னு சொன்னா எல்லாத்தையும் கொடுத்து எப்படி சொல்லணும்? கொடுத்தது இருக்குன்னு சொல்லு, இருக்கிறத இல்லைன்னு சொல்லு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி சொல்லி கொடுத்தாங்க இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்கிறோம் இல்லையா? இந்த தர்மம் என்பது அதுதான் பாக்கியானது, அதுதான் நிரந்தரமானதுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். அதனாலதான் திருமறை குர்ஆன்ல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சூரா சூரத்துல் ஹுமஸா, வயலுள்ளி குல்லி ஹுமஸத்தி லுமஸா என்று அல்லாஹ் பேசிவிட்டு, அல்லதி ஜமஅ மாலன் வஅத்ததஹு, அவர்கள் ஜமஅ மாலன், மால் என்ன பண்ற, மால்னா சொத்து, செல்வ, செல்வத்தை சேர்க்கிறார்கள். வஅத்ததஹு அதிகமாக சேர்த்து அதிகமாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு, கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா, அல்லாஹ் சொல்கிறான், அல்லதி ஜமஅ மாலன் வஅத்ததா யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, அந்த மால் வந்து அவங்கள்ட்ட நிரந்தரமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் பேசுகிறான், அப்படி இல்ல, நான் நினைச்சா கொடுத்த நான் தானே கொடுத்தேன், கொடுத்த நானே என்ன செஞ்சிருவேன், அந்த மாலை எடுத்து உன்கிட்ட மாலை இல்லாம ஆக்கிடுவேன். ஒருவேளை அந்த சொத்து சுகங்கள் உன்னிடத்தில் இருந்தாலே அந்த சொத்து சுகம் இருக்கு, நான் உன்னைய தூக்கிடுவேன். புரியுதா? நீ இருப்பாப்பா, மாலை எடுத்துருவேன், அது மால் இருக்கு உன்னை எடுத்துருவேன், இதற்கு நீ பயந்து கொள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இரையச்சம் உள்ளவர்களுடைய முதல் பண்பாக அல்லாஹ்வுடைய பாதையில நம்ம என்ன செய்யணும்? நிறைய தர்மங்கள் பண்ணனே, ஜக்காத்துகள், சதக்காக்கள், ஹைராத்துகள் பண்ணனே, அவர்கள் சொர்க்கவாசி என்பதை முதல் பண்பாக இந்த வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். இரண்டாவது பண்பாக வல் காலிமீனல் கையில், இரையச்சம் உள்ளவர்கள் சொர்க்கவாசிகள் கோபத்தை மென்று முழுங்குவார்கள், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், பொறுமையாக இருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கோபம் வந்துருச்சாக்கே கோபத்தில் வார்த்தையை வந்து வெளியே விட மாட்டாங்க, கோபத்தை வார்த்தையால காட்ட மாட்டாங்க, கோபத்தை செயல்ல காட்ட மாட்டாங்க, கோபத்தை எதுல காட்டுவாங்க?
முகத்தில் மாத்திரம் காட்டுவார்கள். நம்மளாம் வார்த்தையை விடுகிறோமா இல்லையா? வார்த்தையை விட்டுற மாட்டாங்க, செயல்ல காட்டிட மாட்டாங்க, கோபத்தை முகத்துல காட்டுவாங்க. சஹாபாக்கள் கோபத்தை புரிந்து கொள்வார்கள் இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப கோபம் வரலாம், அந்த கோபத்தை வார்த்தையில் காட்டிவிடக் கூடாது, செயலில் காட்டிவிடக் கூடாது. அந்த கோபத்தை மெண்டு முழுங்கனே. இந்த வார்த்தையில் இந்த வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். வல் காலிமி, அரபியில் கலமா என்று சொன்னால் மெண்டு முழுங்கினான். நம்ம பிரியாணில கறிய மெல்றோமா இல்லையா? கறிய மெண்டு முழுங்குறோமா இல்லையா? அதுக்கு பேரு கலமா. புரியுச்சா? கறிய மெண்டு முழுங்குறதுக்கு பேரு வந்து கலம. கைன்னு சொன்னா கோப. அப்ப இரையச்சம் உள்ளவர்கள் சொர்க்கவாசிகள் என்ன பண்ணுவாங்க? கோபத்தை சில பேர் ஏற்படுத்துவாங்க. அப்படி ஏற்படுத்தினாலும் அவர்கள் அந்த கோபத்தை மெண்டு முழுங்குவார்கள், அந்த கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள். யாரிடத்தில் பொறுமை இருக்கிறதோ அவர்கள் இரையச்சம் உள்ளவர்கள், யாரிடத்தில் இரையச்சம் இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று நான் சொல்லவில்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பேசுகிறான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ சொல்றாங்க. இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரில ஆறாயிரத்தி நூத்தி பதினாறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ பதிவு பண்ணுவாங்க. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வருவாங்க, வந்து கோரிக்கை வைப்பாங்க, அவுசினி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு உபதேசம் பண்ணுங்கள். எப்படிப்பட்ட உபதேசம் என்று சொன்னால், அந்த உபதேசத்தின் மூலமாக நான் சொர்க்கம் செல்ல வேண்டும், அந்த உபதேசத்தின் மூலமாக நரகத்தை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும், அப்படிப்பட்ட உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு அந்த சஹாபி கேட்கும் போது ரசூலுல்லாஹ் சொன்ன உபதேசம் என்ன என்று சொன்னால், லா தகலம், நீங்கள் கோபப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள் அப்படின்னாங்க. அந்த சஹாபி இரண்டாவது தடவையும் கேட்டாரு, யார் ரசூலுல்லாஹ் எனக்கு வசியத்து பண்ணுங்க அப்படின்னாரு. ரசூலுல்லாஹ் ரெண்டாவது தடவையும் சொன்னாங்க, லா தகலம், கோபப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள் அப்படின்னாங்க. அவர் மூணாவது தடவையும் அதே கோரிக்கை வச்சாரு. ரசூலுல்லாஹ் அதே பதில சொன்னாங்க, லா தகலம், நீங்கள் கோபப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள். அவர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கு ஒவ்வொரு உபதேசத்துக்கு பொறுமை, பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், கோபப்பட வேண்டாம் என்று மறுபடியும் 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 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படாதே, பொறுமையா இருங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்ன, அப்ப நம்ம மார்க்கத்துல வந்து பொறுமையுடைய வெகுமதி என்ன, கோபம் எவ்வளவு பெரிய பாவம் என்பதற்கு இந்த ஹதீஸ் வந்து ஆதாரமா இல்லையா? மட்டுமல்லாமல் இமாம் புகாரி தன்னுடைய சஹீஹுல் புகாரியின் ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக ஒரு ஹதீஸ பதிவு பண்றாங்க. ஒரு சஹாபி, அவர் பேர் வந்து அபூ பக்கரா ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபி பேர் என்ன? அபு அபூ பக்கர் அல்ல, அபூ பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கிடையாது, அபூ பக்கரா வேற சஹாபி. சஹாபி பேர் என்ன? அபூ பக்கரா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தார். அந்த மகனுடைய பேர் என்ன என்று சொன்னால் உபைதுல்லா. அந்த சஹாபியுடைய மகன் பேர் என்ன? உபைதுல்லா. இந்த உபைதுல்லா அவர்கள் ஈரான் நாட்டுடைய ஈரான் நாட்டுடைய நீதிபதியாக ஆக்கப்படுகிறார். ஈரானுக்கு அந்த மொத்த நாட்டுக்கு நீதிபதி யாரு? இந்த உபைதுல்லா தான் நீதிபதி. அப்படி உபைதுல்லா நீதிபதியா இருக்கும் போது தந்தை இருக்கிறாரே அபூபக்கரா ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க அந்த நாட்டின் நீதிபதியாக மகன் இருக்கிறார்ல உபைத என்ன உபைதுல்லா, அவருக்கு தபால் போடுறாங்க. என் அருமை மகனே, லா தக்ல் என்ன பைனல் இஸ்னைனி வான் தகலுவான், நீ கோபமாக இருக்கும் போது தீர்ப்பு சொல்லிவிடாதே. நீதிபதி என்ற காரணத்தால நீங்கள் கோபத்தில் என்ன செய்ய வேண்டாம், தீர்ப்பு சொல்லிவிட வேண்டாம் என்று மகனுக்கு தபால் போட்டு விட்டு சொன்னார்களே. ஏன் என்று சொன்னால், ஃபஇன்னி சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் சொன்னார்கள், லா யக்லு என்ன ஹக்கமுன், ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்ல வேண்டாம். பைனல் இஸ்ரைனி, ரெண்டு பேருக்கு மத்தியில் பிரச்சனை வருகிறதே, அந்த பிரச்சனையில் ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்ல வேண்டாம். வஹுவ கலுவான், அந்த நீதிபதி கோபத்தில் இருக்கும் போது, கோபத்தில் ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்லிவிட்டால் அந்த தீர்ப்பு தவறாக அமைந்துவிடும், அந்த தீர்ப்பு ஒருதலை பட்சமாக அமைந்துவிடும். கோபத்தில் தீர்ப்பு சொல்ல வேண்டாம் என்று மகனே நான் சொல்லவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்கிற இந்த ஹதீஸை தந்தை அபூபக்கரா ரலியல்லாஹு அன்ஹு மகன் ஈரான் நாட்டுடைய நீதிபதியாக இருந்தாங்கல்ல, அந்த நீதிபதிக்கு தபால் போட்டாங்க இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சொர்க்கவாசியுடைய இரண்டாவது பண்பு என்ன என்று சொன்னால், என்ன இரண்டாவது பண்பு? கோபப்பட மாட்டார், பொறுமையாக இருப்பார். இரண்டாவது பண்பு. மூணாவது கடைசி பண்பு என்ன என்று சொன்னால், அவர் மக்களை மன்னிப்பார். மக்கள் என்ன செய்வார்? மக்களை மன்னிப்பாரே தவிர என்ன செய்ய மாட்டாரே, பழி வாங்க மாட்டாரே. மூர்க்க குணத்தோடு சில பேர் இருக்கிறாங்கல்ல, எப்படா கிடப்பா, எப்படா பழி வாங்குவோம், பழி வாங்க துடிக்கிறாங்கல்ல, இப்படி மக்களை பழி வாங்க மாட்டார். மக்கள் என்ன செய்வாரு? மன்னிப்பாரு. அப்ப யாரு மன்னிக்கிறாங்களோ அவங்க இரையச்சம் உள்ளவங்க, யாருக்கு இரையச்சம் இருக்குதோ அவங்க சொர்க்கவாசி என்று இந்த வசனம் பேசுகிறது. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சஹாபாக்கள் இமாம்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை செஞ்சாங்கல்ல, அவங்களையெல்லாம் மன்னிச்சாங்கிறதுக்கு நிறைய வரலாறு பதிவு பண்ண முடியும். நேரத்தின் அருமையை கருதி, வெயில் வந்து உங்களுக்கு அடிக்குதா இல்லையா? உங்களோட எனக்கு ஜாஸ்தியா இருக்குது, புரியுதா? அந்த வெயிலையும் கருதி நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல குத்துபாவை முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, மக்களை மன்னிக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அலைஹி அவங்க சரித்திரத்தை உங்களுக்கு பதிவு பண்றேன். பெரிய இமாம், இமாம் புகாரி என்று சொல்லுகிறோம் இல்லையா? இமாம் புகாரிக்கு உஸ்தாத் யாரு? இமாம் அஹமது பின் ஹம்பல். இமாம் புகாரி, இமாம் புகாரி என்று பேசுகிறோமே, இமாம் புகாரியின் பிரதானமான ஆசிரியர் யார் என்று சொன்னால் இமாம் அஹமது பின் ஹம்பல். இமாம் அஹமது பின் ஹம்பல் அவர்கள் அவங்க உயிரோடு வாழும் போதே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. என்ன கருத்து வேறுபாடு?
குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய கலாமா, அல்லாஹ்வுடைய படைப்பா? கலாம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வார்த்தை, கலாம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய படைப்புன்னா நம்ம மாதிரி அல்லாஹ்வுடைய படைப்பு அப்படின்னு ஒரு கருத்து வருது. இமாம் சொன்னாங்க, குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய படைப்பு இல்ல, அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாம் அழிந்து போய்விடும், அல்லாஹ்வுடைய எல்லா படைப்புகளும் அழிஞ்சிரேன், குர்ஆனுக்கு அழிவே இல்லை, குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், சொர்க்கத்துக்கு போன பிறகு சொர்க்கவாசிகள் குர்ஆன் ஓதுவாங்க அப்படின்னு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொல்றாங்க. அப்படி சொன்னனால அன்றைக்கு வாழ்ந்த அரசர் என்ன செய்தார் என்று சொன்னார், அவர் பேர் வந்து முஅத்தசிம். அன்றைய அரசர் பேர் என்ன? முஅத்தசிம் என்று சொல்லக்கூடிய பனு உமையாவுடைய ஆட்சி காலத்தில் ஒரு பெரிய அரசராக இருக்கிறார் முஅத்தசிம். இந்த முஅத்தசிமுக்கு மாற்றமாக, அரசருக்கு மாற்றமாகவே இமாம் வந்து கருத்தை சொன்னாங்க. சொன்னதால அரசர் என்ன பண்றாருன்னு சொன்னா, இமாம கைது பண்ணி ஜெயில போடுறாரு. ஜெயில போட்டா ஒன்னு ரெண்டு மாதங்கள் அல்ல, ஒன்னு ரெண்டு ஆண்டுகள் அல்ல, பதினெட்டு ஆண்டுகள், பதினெட்டு ஆண்டுகள் இமாம வந்து சிறைவாசம் வைக்கிறாங்க. வெறுமனை சிறைவாசம் மாத்திரம் அல்ல, அந்த பதினெட்டு ஆண்டுகள்ல இமாமுக்கு ஏராளமான கசையடிகள், கசையடி கொடுப்பாங்க. இமாம் மயங்கிருவாங்க, உடம்பு ஃபுல்லா ரத்தமா இருக்கு, புண்ணாக இருக்கு. இது மாதிரி பதினெட்டு ஆண்டுகளாக இந்த முஅத்தசிம் என்று சொல்லக்கூடிய மன்னரால் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அலைஹி துன்புறுத்தப்படுகிறார்கள், சித்திரவதை செய்யப்படுறாங்க. பன்னெண்டு பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு முஅத்தசிம் மரணித்து விட்டார். முஅத்தசிமுக்கு பிறகு அவருடைய மகன் மாமூன் அவர் ஆட்சிக்கு வருகிறார். மகன் மாமூன் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, இமாம வந்து விடுதலை செஞ்சிடறாங்க. மன்னன் என்ன பண்ணார், மகன் என்ன பண்றாரு, இமாம விடுதலை செஞ்சிடறாங்க. விடுதலை செஞ்சா இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அலைஹி வீட்டுக்கு வர்றாங்க. உடம்பு ஃபுல்லா காயமாக இருக்கிறது, சாதாரண காயம் அல்ல, உள்ள ரத்த சீலு சல வேதனை தாங்க முடியாம துடிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தா மருத்துவர் வருவாங்கல்ல, அந்த மருத்துவர் வந்து அந்த மருந்து போடுறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, அதை அழுத்துவாங்க இல்ல, புண்ணு அழுத்துவாங்க இல்ல, ரத்தத்தை வெளியெடுப்பாங்கல்ல, சலத்தை வெளியே எடுத்து மருத்துவ போடுவாங்க, மருந்து போடுவாங்கல்ல. அப்படி மருத்துவர் வந்து இமாமுடைய அந்த புண்ணு வந்து அழுத்தும் போது அந்த வேதனை தாங்க முடியாமல், வலி தாங்க முடியாமல் இமாம் சொன்ன வார்த்தை என்ன என்று சொன்னால், அல்லாஹு மக்ஃபிர் லில் முஅத்தசிம், அல்லாஹு மக்ஃபிர் லில் முஅத்தசிம், அல்லாஹ்வே இதற்கு காரணமாக இருந்த அந்த முஅத்தசிமை நீ மன்னிப்பாயாக. என்னை பதினெட்டு வருஷம் ஜெயில போட்டாரே, என்னை சித்திரவதைப்படுத்தினாரே, நான் அவரை பழிவாங்க விரும்பவில்லை, என்னால் வேதனை தாங்க முடியவில்லை, எனவே நான் அவரை மன்னிக்கிறேன் மன்னிக்கிறேன். அல்லாஹு மக்ஃபிர் லில் முஅத்தசிம், அல்லாஹ்வே அந்த முஅத்தசிமை மன்னிப்பாயாக, அல்லாஹ்வே அந்த முஅத்தசிமை மன்னிப்பாயாக.
என்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அந்த வலி வேதனை தாங்க முடியாம அவரை வந்து பழி வாங்க துடிக்காம பதுவா பண்ணாம என்ன பண்ணாங்க, மன்னிச்சாங்க. அந்த வலி, அந்த வேதனை, அந்த புண்ணுலையே இமாம் மூத்தா போயிட்டாங்க என்று வரலாறு பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா, ஏன் இப்படி செஞ்சாங்க? அல்லாஹ் சொல்றா பாருங்க, இரையச்சம் உள்ளவர்கள் மக்களை மன்னிப்பாங்க, சகிப்புத்தன்மையோடு வாழ்வாங்க, பழி வாங்க மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றா பாருங்க. அப்படி இருந்தா தான் சொர்க்கம் அல்லாஹ் சொல்றா பாருங்க. அப்ப அவங்களுக்கு இந்த துனியாவுடைய வாழ்க்கை என்பது ஒன்றுமே கிடையாது. எனக்கு மறுமை வேணும், ஆகிரத்து வேணும், சொர்க்கம் வேணுங்கிறதுக்காக அந்த முஅத்தஸமிய மன்னிச்சாங்க என்று வரலாறு பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, இரையச்சம் உள்ளவர்களுடைய முதல் பண்பு அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் பண்ணுவாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, கோபத்தை அடக்கிக்கிட்டு பொறுமையா இருப்பாங்க. மூணாவது என்ன செய்வாங்க, மக்களை மன்னிப்பாங்க, பழி வாங்க மாட்டாங்க என்று அல்லாஹ் பேசிவிட்டு, யாருக்கு இந்த மூன்று பண்புகளும் இருக்கிறதோ அவர்கள் இரையச்சம் உள்ளவர்கள், அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று நான் சொல்லவில்லை, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பேசுகிறான். எனவே என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலான் முழுக்க நிறைய நோன்புகளை, மாதம் முழுக்க நோன்பு வச்சிருக்கிறோமா இல்லையா? இந்த நோன்பின் மூலமாக இது போன்ற பண்புகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த பண்புகளுக்கு நாம் சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும், அல்லாஹும் நம்மளை ஆக்க வேண்டும் என்று இந்த துவா செஞ்சுட்டு இன்னொரு செய்தியை நான் சொல்லி முடிச்சிடறேன். ஆறு நோன்பு இருக்கு. இன்னைக்கு நோன்பு நம்ம எல்லாம் வைக்க மாட்டோம், வைக்க கூடாது. நாளையில என்ன செஞ்சுக்கிறீங்க, ஆறு நோன்பு வைங்க. யாரு வந்து சவ்வால் மாசத்துல ஆறு நோன்பு வைக்கிறாங்களோ அவங்க வந்து காலம் முழுக்க நோன்பு வச்ச மாதிரி நன்மையை அல்லாஹ் எழுதுவான் அப்படின்னு ஹதீஸ் வருது. அப்ப சவ்வால் மாசத்துடைய ஆறு நோன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆறு நோன்பை நீங்க தொடர்ச்சியா வைக்கலாம். தொடர்ச்சியா வைக்க முடியலன்னு செஞ்சுக்கலாம், விட்டு விட்டு வச்சுக்கலாம். சர்த்து என்ன, அந்த மாதத்தில் சவ்வால் மாதத்துல அந்த ஆறு நோன்புகளை வச்சு முடிக்கணும் என்று ஹதீஸ் பேசுகிறது. எனவே நம்ம முப்பது நோன்பு வச்சிருக்கிறோம், இருபத்தி ஒன்பது நோன்பு வச்சிருக்கிறோம். ஆறு நோன்பு பெருசு கிடையாது. இன்ஷா அல்லாஹ் ஆறு நோன்பு வைங்கங்கிறது மட்டுமல்லாம மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் ரமலான் மாசத்துல கரெக்டா சுபுஹ் தொழுகைக்கே பள்ளிக்கு வந்துட்டோம். சுபுஹ் தொழுகையை பாத்தீங்களாக்க இது சுபுஹ் தொழுகையா ஜும்மா தொழுகையா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம எல்லாம் கூட்டம் கூட்டமாக பள்ளிக்கு வந்தோம். சுபுஹுடைய முன் சுன்னத்தை முன்னாலேயே தொழுவோம். அதே மாதிரி தராவீஹ் தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை என்ன செஞ்சோம் மாஷா அல்லாஹ் சொல்லிட்டு நம்ம எல்லாரும் தொழுவோம். அதே மாதிரி குர்ஆனுடைய திலாவத் என்ன பண்ணிருக்கிறோம், இந்த மாதத்தில் நாம் செய்திருக்கிறோம். நாம் செய்த எல்லா இபாதத்துகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்லாமல் நம்ம என்ன செய்யணும், அந்த இபாதத்துகளை தொடர்ச்சியாக செய்யணும், தொடர்ச்சியாக செய்யணும் என்று நான் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டிவிட்டு கடைசியாக மாஷா அல்லாஹ் இந்த இந்த இடத்தை கொடுத்தாங்கல்ல இந்த ரோஷன் மஹாலுடைய உரிமையாளர்கள், அவங்களுக்கு நான் சுக்ரியா கண்டிப்பா சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னா நேர்ல வந்து கூட கோரிக்கை வச்சு எங்களுக்கு இடத்தை வந்து சுத்தம் பண்ணித்தாங்க அப்படிலாம் கேட்கவே இல்லை. ஒரு போன் கால்ல பாய் இந்த மாதிரி இந்த மாதிரி வர்றோம், நீங்க சுத்தம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் அவங்களால முடிந்த எல்லா விதமான உதவிகளை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதனால இந்த ரோஷன் மஹாலுடைய அந்த உரிமையாளர்களுக்கு எங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். சுக்குரன் சுக்குரன் அல்ஃப் அல்ஃப் சுக்குரன் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா பாரக்கல்லாஹு ஃபீக்கும் என்ற அந்த நன்றியோடு நம்ம எல்லாருக்கும் செய்யக்கூடிய துவா என்னன்னு சொன்னா, நம்ம இபாதத்துகள் பண்றோம் பாத்தீங்களா, நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இபாதத்திற்குரிய கூலியை இம்மையிலும் மறுமையிலும் நாம் எல்லோருக்கும் முழுமையாக அல்லாஹ் தந்தருள்வானாக என்று சொல்லி, நாளை மறுமையிலே மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்திலே நபிமார்கள், சித்தீக்கின்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களோடு இது போன்று குடும்பம் குடும்பமாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து துவா செஞ்சுட்டு போங்க. தொழுவாதவங்களுக்கு மறுபடியும் இன்ஷா அல்லாஹ் தொழு வைப்போம்.